பற்றிய சாதனங்கள் வழங்கப்படுகிறது, புத்தகம் வழங்கப்படுகிறது. பிரத்யேக அந்த மேடையை தீட்டிய அம்மா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார் நம்முடைய அம்மா அவர்கள்.
Sir ready sir ready.
அத்துணை நிகழ்வுகளும் இந்த நீதியரசர் கோவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Sir நீங்க போட்டோ பாருங்க. Ready sir.
நட்பு தமிழ் வட்டம்.
ஓகே
கொஞ்சம் நேரம் எங்களுக்காக செவிகளை மட்டும் திறந்து வையுங்கள். மகிழ்ச்சி, நன்றி. வணங்கி மகிழ்கிறேன். என்னை நானாக வளர வைத்த என் தாய் தந்தையருக்கும் என் அன்னை தமிழுக்கும் முதல் வணக்கம். அடுத்து என்னை நானா என்று அழைத்து கொண்டாடுகின்ற உங்களுக்கு என் மறு வணக்கம். நம்முடைய நட்பு தமிழ் வட்டத்தின் இந்த ஆண்டு ஒரு புதுமையை செய்ய முனைந்திருக்கிறோம். அதை உங்கள் ஒத்துழைப்போடு. இதுவரைக்கும் நூல் வெளியீடு என்பது அம்மா செய்தி தமிழாசிரியர்
sir wait பண்ணுங்க. நல்லா சேர்ந்து இல்லைங்க எல்லாரும். Ready sir ready sir ready. Photo பாருங்க சார். ரெடி ஸ்மைல் பண்ணி பாருங்க. Ready okay ready. Wait sir wait sir ready. அம்மா லைட்டை முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வாங்க. நல்லா சேர்ந்து இல்லைங்க சார். நல்லா சேர்ந்து வாங்க sir. Sir ready sir ready. Photo பாருங்க. Ready smile ready. Wait பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க. Ready sir ready.
Wait பண்ணுங்க சார்.
ஐயா கொஞ்சம் எல்லாரும் சிரிக்கலாம், பயப்படாதீங்க.
சார் ரெடி, எல்லாரும் போட்டோ பாருங்க sir. Ready.
கொஞ்சம் சிரிங்க. நாசர் ஐயா வந்து இப்போ வந்து ஹீரோ ரோல் பண்றாரு, கொஞ்சம் சிரிங்க. ரெடி, சிரிக்கலாம்.
Okay ready sir, photo பாருங்க சார். ரெடி.
ஐயா சிரிக்கலாம். புத்தக வெளியீட்டு விழான்னா கொஞ்சம் சிரிங்க. ரெடி.
இது நான்லாம் கேட்க மாட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு.
ஐயா சிரிக்கலாங்க ஐயா.
பாலா பாலா
கொஞ்சம் சிரிங்க, இல்லாட்டி கொடைக்கானல் குரூப்புக்கு
அவர்களெல்லாம் எழுதிய நூல்கள் தான் இந்த இரண்டு நூல்களும்.
இப்போதான் நம்ம நிகழ்வு முடிஞ்சது.
இதை நமது நட்பு தமிழ்
ஆனா இது வந்து ஆனாய் ஓடிட்டு இருக்கு.
திராவிட இயக்க தோழர்கள் நமக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய தலைவர் மா கவிதா அவர்களும், அதுபோல ஓசூர் திராவிட மகளிர் பேரவையினுடைய மாவட்ட தலைவர் செல்வி அவர்கள், எங்களது பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவன அவர்கள், ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அதுபோல நமது ஓசூர் மாவட்ட திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா செல்வம் அவர்கள் எல்லோரும் இணைந்து நமது நட்பு தமிழ்
Okay ready ready. Saravanan ready ready ready. Okay ready sir, photo பாருங்க sir. Ready sir, 1 second sir, ஒரு போட்டோ சார். Sir ready.
மாமா ஐயாவோட அம்மா, மாமா ஐயாவோட அம்மா.
நிர்மலா அம்மா அவர்களை மேடைக்கு வர சொல்கிறேன்.
அம்மா நிர்மலா படித்த மாணவர்கள் அவருக்கு சிறப்பு
எனக்கு கொஞ்சம் இல்லை, லைட்டாக தள்ளி வாருங்களேன், எல்லாரும் முகம் தெரியும். ஐயா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆசானால் வளர்ந்தவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள்.
ரெடிங்க? ரெடி. வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க சார்.
ஒரு நல்ல நிகழ்வு ஏற்படுகிறது. பாரதிய பேரவை அமைப்பின் சார்பாகவும் மரியாதை செலுத்தப்படுகிறது.
ஐயா இங்க பாருங்க. ஐயா
திரு கிருஷ்ண.
பொருளாளர் அருமை சகோதரர் ஆசித்தம்பி அவர்கள் நூல்களை இன்று வெளியிட்ட நூல்களினுடைய தொகுப்பை வழங்கி கௌரவிக்கின்றார்.
சார் ரெடி சார். இங்க பாருங்க சார், போட்டோ பாருங்க சார். ஐயா இங்க போட்டோ பாருங்க. ஐயா
நினைவு பரிசினை நமது நிறுவனர் தலைவர் நீதிபதி அவர்கள் வழங்குகின்றார்கள்.
சார் ரெடி சார், போட்டோ பாருங்க. ஐயா இங்க போட்டோ.
அடே தெரியுங்களா? ரெக்கார்ட் ஆகும். மறுபடியும் அதை
மேடைக்கு அழைக்கின்றோம். ஆளுமை மகளிர் விருது பெற இருக்கின்ற நமது உலகத்துக்கும் தந்து கொண்டிருக்கின்ற அம்மா முனைவர் கே. சந்திரா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அதுபோலவே பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அருமை சகோதரி கவிஞர் மா கவிதா. வாழவந்தான் கோட்டையில் வாழுகின்ற 82 வயது இளைஞர் இவர்.
அவ்வளோ சரி.
தமிழ் கடலிலே மூழ்கி முத்தெடுத்து
ஐயா என் போட்டோ பாருங்க. ஐயா என் போட்டோ பாருங்க. ரெடி, எல்லாரும் சேர்ந்து வாங்க சார். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க சார். போட்டோ பாருங்க சார். Okay sir.
கவிக்கோவிற்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை வழங்குவதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தமும் அடைகிறது எங்கள் நட்பு தமிழ் வட்டம். இத்தனை சிறப்புகள் உள்ள கவிக்கோ அவர்களை.
எடு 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 எடு, இன்னொன்று எடு.
சார் நல்லா சேர்ந்து வாங்க சார். எல்லாரும் நல்லா சேர்ந்து வாங்க. பாருங்க சார், நல்லா சரிங்க. ரெடி, வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க. Okay sir, okay sir, okay sir.
தமிழாசிரியர் என்னும் இதழின் ஆசிரியர், இலக்கண செம்மல் துரை தில்லான் அவர்களின் தமிழ் சீராட்டலில் வளர்ந்தவர், சமூக நேய செயல்பாட்டாளர், ஆராய்ச்சி துறையோடு வளர்ந்தவர், முனைவர் தமிழ் குடிமகன் ஐயாவால் பட்டை தீட்டப்பெற்ற தமிழ் வைரம் இவர். மதுரை தமிழறிஞர் பகுத்தறிவு சிந்தனை செல்வர் ஐயா இ. தி. ராமசாமி அம்மா கஸ்தூரிபாய் இணையரின் பெற்றெடுக்காத மகள். தமிழ் அமைப்புக்கெல்லாம் நல்ல செவிலித்தாய். அதிலும் நமது தமிழ் நட்பு தமிழ் வட்டத்தின் தொடக்கத்திலிருந்து இந்த 6 ஆண்டுகளாக நம் செயல்பாடுகளின் மீது தனி அன்பும் கொண்ட மூத்த தோழமை சகோதரி, தமிழ் வளர்ச்சித்துறையின் துணை இயக்குனர், உலக தமிழ்ச் சங்கத்தின் பொறுப்பு இயக்குனர் என்று அந்த பதவிகளுக்கு துணிச்சலும் நேர்மையும் நடுவுநிலையுமான தன் சீரிய பணிகளால் பெருமை சேர்த்த தமிழ் ஆளுமை.
இவங்களை பற்றி தான் பேசுகிறாங்க. அதனால் இவங்களும் எல்லாரும் வராங்க, நம்ம பின்னாடி போய்க்கலாம்.
அண்ணாவின் படைப்புகளில் மகளிர் 1977, 1981 ஐந்தாண்டு தமிழ் கவிதைகள் ஆய்வு ஆகிய நூல்களை தந்தவர். அம்மா முனைவர் பெ. சந்திரா அவர்களுக்கு நட்பு தமிழ் வட்டம் மதுரை பெருமிதத்துடன் ஆளுமை மகளிர் விருது வழங்கி மகிழ்விக்கிறது. நன்றி.
சார் எல்லாரும் நல்லா சேர்ந்து வாங்க சார். ஆமா சேர்ந்து இல்லைங்க.
இங்கே பாருங்க.
Sir ready sir, photo பாருங்க sir. Ready, wait sir, wait sir. Okay sir.
பிறந்த ஊர். பெரியார் தொண்டர் MKS மணி லட்சுமி ஆகியோரது மகளாக ஒரு குக்கிராமத்தில் பிறந்து மனதோடு மனம் பேசியே பேசியே மங்கி போன மகளிர்களின் எண்ணங்களை அடுத்தவர்களிடம் பேசுவதற்கு அஞ்சக்கூடிய விஷயம் கொண்டு பெரு வாரியான பயிற்சியாளர்களை பயிற்றுவித்தவர். தந்தை பெரியார் கொள்கைகளை வாழ்வியலாக கொண்டு வாழ்ந்து மற்றவர்களுக்கு, குறிப்பாக மகளிர்களுக்கு முன்னுதாரணமாக திகழும் திருப்பத்தூர் கவிஞர் மா கவிதா அவர்களை ஆளுமை மகளிர் விருது.
ஐயா எல்லாம் நல்லா சேர்ந்து வாங்க சார், சேர்ந்து வாங்க sir. Sir ready sir, ready sir, wait பண்ணுங்க, போட்டோ பாருங்க சார். ரெடி
தமிழறிஞர் இறைக்குருவனார் அவர்களிடம் 25 ஆண்டு காலமாக பழகி திருக்கழுக்குன்றம் மறைமலை அடிகள் மன்றத்தின் சார்பாக திருக்குறள் வகுப்புகளை 12 ஆண்டு காலமாக தமிழ் மொழி இன நாடு என்பதை முன்னிட்டு நடத்தியவர். முள்ளிவாய்க்கால் படுகொலையை ஒட்டி நடந்த போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்றவர். தாய் தமிழ் பள்ளியை 3 பெற கடுமையாக
சார், எல்லாம் சேர்ந்து வாங்க சார், சேர்ந்து வாங்க, சேர்ந்து. சார் ரெடி சார், போட்டோ பாருங்க. வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க. ஓகே.
அகந்தை தமிழ்ச் சங்கத்தை நிறுவிய தமிழ்வேல் உமாமகேஸ்வரியின் பேரர். தஞ்சை மாவட்டம் திருவாரூர் திருவாவடுதுறை குப்புசாமி முன்னாள் புலிகேசன் அவர்கள் பெற வேண்டி அன்புடன் அழைக்கிறேன்.
மேடைக்கு போகும்போது அடிச்சு, போகும்போது அடிச்சு.
அம்மா இங்க போட்டோ பாருங்கம்மா.
சார்பாக விருதினை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நமது அம்மா கலைச்செல்வி அவர்கள் நமது தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு தொல்காப்பியம் முதல் இறுதியாக இலக்கியங்கள் வரை அகநூலோடு புறநூலோடு என்று எந்த இலக்கியமாக இருந்தாலும் அதற்கெல்லாம் உரை எழுதிய ஐயா புலியூர் நேசையாவின் மகள் என்பதை அறிவிக்க மகிழ்கின்றோம்.
ஐயா இங்கே பாருங்க.
உடையதாக இருக்கக்கூடிய அவருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை இன்றைக்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஐயா கவிக்கோ அவர்களை ஏற்புரை வழங்க உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கின்றேன்.
அவன் பாட்டு போர்வால் பழகிய பின்தான் நத்தைகள் நாமெல்லாம் கடக்க முடியும். இனி வருகிற இன்று பார்த்திருக்கிற இந்த இளைய பாவேந்தருடைய வருகைக்கு பின்னால் நத்தைகள் மட்டுமே நடந்து காட்டும் என்ற எண்ணம் எனக்கு வந்திருக்கிறது. ஏற்புரைக்கு முன்னால் இந்த அமைப்பை வாழ்த்துவது என்பது என்னுடைய கடமை. நான் வருகிற ஒவ்வொருவரும் பாவேந்தருடைய உணர்வோடும் பாவேந்தர் பாடல்களோடும் இனமான உணர்வோடும் மொழிமான உணர்வோடும் இங்கே பாடியிருக்கிறார்கள், தங்கள் எண்ணங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். நான் கூட பல கூட்டங்களில் சொன்னது உண்டு, உலகத்தின் மூத்த மொழி என்பதனால், மூத்தவன் என்பதனால் தமிழே நீ முதியோர் இல்லங்களில் கிடக்கிறாய் என்று கூட சொல்லுவது உண்டு. இன்றிலிருந்து அந்த எண்ணத்தை நான் மாற்றுகிறேன். இன்று பார்த்த அந்த இளைஞர்கள் அவருடைய பெயர்களை சொல்ல வேண்டும் என்பதற்காகவே அவர்களிடம் கேட்டு பேசுகிறேன். முக்கியமாக தமிழுக்கும் அமுதொன்று வேர், சிறுத்தையே வெளியே வா என்ற ஜெயஸ்ரீ, தலைவா எம் சீனிவாசு, அங்கே முழங்கும் மகிழ்நன், சங்கத்தமிழ் நூலைப்படி கவின் பிரணவ், அந்த ஒரு கல்லூரி மாணவி, இவர்களெல்லாம் கேட்கிற போது மெல்ல தமிழினை சாவும் என்று அந்த மேதை சொன்னான் என்பது உண்மை. மெல்ல தமிழில் வாழும் அதற்கு நானா எடுத்துக்காட்டாக இருக்கிற நானா தான் முன்னெடுத்து நாங்கள் ஆரம்ப காலத்தில் 41 ஆண்டு காலமாக பண்ணை தமிழ்ச்சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆரம்ப காலத்தில் இதை விட வேகமாக செய்தோம். புது துடைப்பம் சுத்தமாக பெருக்கும் என்பது சுத்தமாக செய்தோம். ஆனால் இப்பொழுது மாதம் ஒரு நிகழ்வு, ஆண்டு நிகழ்வோடு நிறுத்திக் கொள்கிறோம். இது ஒரு செய்தி ஒன்று ஒரு மறுபடியும் சொல்ல வேண்டியது இருக்கிறது. என்னை அறிமுகப்படுத்துகிற போது கவிக்கோவுக்கு பின்னால் இவர்தான் அறிமுகப்படுத்துகிறார் என்றார்கள். அது தவறு. 18/12/1988 பேராசர் கா. அன்பழகன் அவர்களும் ஆற்காடு யுவராஜ் அவர்களும் இணைந்து கவிக்கோ என்ற விருது வழங்கினார்கள்.
அதை நான் மறுத்தேன். ஏனென்றால் என்னை வழிநடத்தியவர் கவிக்கோதான். நான் தூயநந்தி கல்லூரியில் படித்தவன். அந்த கல்லூரி கவியரங்கம் வந்தபோது என்னுடைய கவிதைகளை கேட்டு என்னை மடைமாற்றம் செய்தவர், வழிகாட்டி கொடுத்தவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அந்த விருதை நான் பெறுவதா என்கிற தயக்கம் இருந்தது. ஆனாலும் அதை கொடுத்தவர்கள் என் மீது எங்கு வழக்கு தொடுத்து விடுவார்களோ என்ற அச்சம் போல கொடுத்த அழுத்தமும் நெருக்கமும் என்னை கவிக்கோவுக்கு போட்டுக்கொள்ள வைத்தது. ஆகவே கவிக்கோ என்று கொடுத்தது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அல்ல, அவர் ஏற்றுக்கொண்டார் என்பதுதான் உண்மை. அதை கொடுத்தது இவர் பேராசிரியர் கா. அன்பழகன் அவர்களும் ஆற்காடு வீராசாமி அவர்களும். அனைவருக்குமான ஏற்புரை. ஆக என்னை பற்றி மட்டுமே சொல்வது என்பது ஏற்புரையாக, எல்லோருக்குமான ஏற்புரையாக அமையாது. எங்களை எல்லாம் தோள் மீது ஏற்றி பார்க்கிற பேராசிரியர் சுப்பிரமணியம் அவர்கள் எந்த வித பயனும் எதிர்பார்க்காமல் எங்கோ இருப்பவரை.